முதற்கட்ட வாக்குப்பதிவு குறிப்பாக தமிழ்நாட்டில் நடந்து முடிந்ததற்கு பிறகு அடுத்தடுத்த கட்ட தேர்தல் பிரச்சாரங்களில் நாட்டினுடைய பிரதமர், தலைமை அமைச்சர் அவர் வகிக்கிற பொறுப்புக்கு ஏற்ற முறையில் அல்லாமல் வேறு விதமாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய முறையில் பேசுவது என்பது நாகரிகம் அல்ல. பொதுவாக இது எல்லா கட்சிகளுமே கண்டித்திருக்கின்றன. இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் செய்கிற பிரச்சாரம் என்பது மேலும் நாட்டை துண்டாக்கி விடுமோ என்கிற ஒரு அச்சம் நிலவுகிறது. தேர்தலில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், ஒரு மக்களிடத்தில் ஒரு மோதலை உருவாக்குகிற முறையில் பேசலாம் என்று பேசுவது முற்றிலும் ஒரு ஜனநாயகத்திற்கு, அரசியலமைப்பு சட்டத்திற்கு, நாம் நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிற மதச்சார்பின்மை கொள்கைக்கு எதிரானதாகும். ஏன் இப்படி அவர் பேச தொடங்கியிருக்கிறார் அப்படின்னா, இந்த முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற இடங்களில் அவருக்கு சாதகமாக இல்லை. எது சாதகமாக இருக்குது, சாதகமாக இல்லைங்கிறது அவருக்கு நன்றாகவே தெரியும். நாம் சொல்வதை காட்டிலும் இது முற்றாக அறிவதற்குள்ள வாய்ப்பான இடத்தில் அவர் இருக்கிறார். உளவுத்துறையின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய இடத்தில் அவர் இருக்கிறார். அந்த தோல்வி அதில் ஏற்பட்டிருக்கிற தனக்கு தமிழ்நாட்டிற்கு 9 முறை ஒரு பிரச்சாரத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்தார். ஆனால் எதுவும் பயனளிக்கவில்லை என்கிற அந்த தோல்வியில் ஏற்பட்டிருக்கிற அந்த அதிருப்தி அது வெறித்தனமாக மாறி அடுத்தடுத்த கட்ட தேர்தல்களில் தான் வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இவ்வாறு அவர் பேசுகிறார். தோல்வி பயத்தால் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை. உதாரணமாக அது மாதிரி தான் இன்றைக்கி மோடியினுடைய பிரச்சாரம் என்பது தோல்வியால் தோல்வி அடைந்து விடுவோம் என்கிற எரிச்சலில், கோபத்தில், ஆத்திரத்தில் எதையாவது சொல்லி மக்களை பிளவுபடுத்தி வாக்குகளை பெற்றுவிடலாம் என்கிற அந்த முயற்சி என்பது மிக மிக மோசமான ஒரு தரம் தாழ்ந்த முயற்சியாகும்.
விசாரணைக்கு ஏதாவது உத்தரவிடணும்னு கோரிக்கை.
நான் அந்த நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதை நான் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் நீதிமன்றம் பரிசீலிக்க வேண்டிய விஷயம், இந்த அம்மா யாருக்காக அந்த முயற்சியை மேற்கொண்டாங்க? நிர்மலா தேவி பேராசிரியர், அவங்க ஒன்றும் விவரம் தெரியாதவங்க அல்ல. அவங்க ஏதோ ஒரு பதவி உயர்வுக்காக ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறாங்க. அந்த பதவி உயர்வு கிடைக்கும்னு சொன்னது யார்? எனக்கு இந்த மாதிரி நீ பண்ணி கூட உனக்கு நான் பதவி உயர்வு தரேன்னு சொன்னது யார்? அந்த பெரிய மனிதர் யார்? ஏன் அந்த பெரிய மனிதர் விசாரணைக்கு உட்படுத்தப்படலை? அதுதான் என்னுடைய கேள்வி. அது யார், ஏதோ நீங்கள் யாரையோ சொல்கிறீங்க, எனக்கு தெரியாது அது.
சார், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றா நாங்கள் தானே கண்டிப்பாக கட்டுவோன்னு சொல்லி டி.கே. சிவகுமார் வந்து சொல்லியிருக்காரு.
அவர் கட்ட முடியாதுங்க. அவர் சும்மா அங்கே ஓட்டு வாங்குறதுக்காக சொல்கிறார், அங்கே ஓட்டு வாங்குறதுக்காக சொல்கிறாரு. தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாமல் மேகதாட்டில் அணை கட்ட முடியாதுங்கிறது நல்லாவே தெரியும். துணை முதலமைச்சர், நீங்கள் சொல்கிற துணை முதலமைச்சருக்கும் தெரியும், அதுக்கு மேலே முதல் மந்திரியாருக்கும் தெரியும். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் எப்படி கட்டுவாங்க அவங்க?
அதுதான் சொல்கிறாரு
இந்தியா கூட்டணியில் நாங்களும் தானே இருக்கிறோம், நாங்கள் எப்படி கட்ட விடுவோம்? எங்களை தமிழ்நாட்டை கேட்கணும்ல, எங்களை விடுங்க, தமிழ்நாட்டை கேட்கணும்ல. தமிழ்நாடு மாநில ஒப்புதலால் கட்ட முடியாதுன்னு அவங்க நல்லாவே தெரியும். சும்மா ஸ்டண்ட்டு, அவ்வளவுதான்.
சார். பிரதமர்
தவறான பிரச்சாரம். இந்தியா கூட்டணியில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் யார் பிரதமர் என்பதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒன்றும் நாள் கணக்கெல்லாம் ஆகாது. 3 நிமிஷத்தில் பிரதமர் தேர்ந்தெடுத்துருவாங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
காரியப்பட்டியில் இன்னைக்கு ஒரு விருதுநகர் காரியப்பட்டி விருதுநகரில் இன்னைக்கு பட்டாசு வெடி விபத்தில், இந்த குவாரி வெடி விபத்தில் 6 பேர் இறந்துருக்காங்க.
குவாரியா இன்னைக்கு
குவாரியில் வெடிமருந்து வெடிச்சு 6 பேர் இறந்துருக்காங்க. தமிழகம் ஃபுல்லும் இந்த மாதிரி முறைகேடாக குவாரிகள் இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதில் அதை எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம்
குவாரிகளை வந்து முறைப்படுத்தணும். ரெண்டாவது, இந்த மாதிரி அந்த குவாரிகளை அதை வெட்டி எடுக்கிற பொழுது என்ன முறைகளோ அந்த முறைகளை பின்பற்றி செய்யணும். அப்போ அதிகாரிகள் இதில் கவனமாக இருந்து கண்காணிச்சணும். அது குவாரிகள் வெடி விபத்து ஏற்பட்டு இறந்து போகிறது, அதே மாதிரி பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்படுகிற விபத்து அதில் தொடர்ந்து இறந்து போகிறது, இதிலெல்லாம் வந்து அதிகாரிகளுடைய கவனக்குறைவு அதிகமாக இருக்குது அல்லது பாரபட்சமாக இருக்குது. அதிகாரிகள் இதில் எல்லாம் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு முறைகள் இருக்குது. ஒரு குவாரியை வந்து அதை வெட்டி எடுக்கிறது, அது எவ்வளோ ஆழத்துக்கு வெட்டுறது, எவ்வளோ அகலத்துக்கு வெட்டுறது, என்ன மாதிரி பயன்படுத்துனா ஒரு முறைகள் இருக்குது. அந்த முறைகளை பின்பற்றாதனால இப்படிப்பட்ட விபரீதங்கள் ஏற்படுகிறது. அந்த மாதிரியான விபரீதங்கள் ஏற்படாமல் தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு அதிகாரிகள் பொறுப்பு. அரசு இதில் கவனமாக அதிகாரிகளுக்கு உரிய எச்சரிக்கையை செய்ய வேண்டும்.
சார்? தொடர்ந்து இப்போ கர்நாடக அரசு தாங்க, காங்கிரஸ் தான் இருக்குது.
கர்நாடகத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்குது. வெப்பம் அதிகமாக இருக்கிறதெல்லாம் உண்மைதான். வெப்பம் அங்கே மட்டும் இல்லை, இங்கே அதை விட வெப்பம் அதிகமாக இருக்குது. மேட்டூர் அணையில் போதுமான அளவுக்கு தண்ணீர் இல்லாமல் மேட்டூர் அணையில் இருக்கக்கூடிய கோயில், நந்தி ஆலயமெல்லாம் வெளியில் தெரிய இப்பயே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பெரிய பாதிப்பு இருக்குது. இப்பயே குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுங்கிற நிலைமை இருக்குது. தமிழ்நாட்டிற்கு உரிய தண்ணீர் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று நடுவர் மன்றம் தீர்ப்பளித்து, அப்புறம் நடுவர் மன்ற தீர்ப்பின் மேலே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்து உச்சநீதிமன்றம் இறுதி தீர்ப்பு வழங்கி அதில் அளவெல்லாம் குறைக்கப்பட்டதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த தண்ணியை கொடுங்கன்னு தான் கேட்குறான். இந்த தண்ணீரை கொடுக்குற அளவுக்கு அங்கே தண்ணீர் இருக்கிறது. கர்நாடகத்தில் ஓரளவுக்கு தண்ணி இருக்குது. கர்நாடகத்தில் இருக்கிற தண்ணியை பூரா அப்படியே மொத்தமாக தமிழ்நாட்டுக்கு கொடுத்து கர்நாடகா மாநில மக்கள் வந்து தண்ணி இல்லாமல் வறட்சியில் வாழணும் அப்படிங்கிற நோக்கம் இங்கே யாருக்கும் கிடையாது. குறிப்பிட்ட அளவுக்கு தண்ணீர் இருக்குது. இந்த குடிதண்ணீர் பிரச்சனையே ஒரு பெரும் பிரச்சனையாக உருவாகிட்டு இருக்கக்கூடிய சூழலில் ஒரு குறிப்பிட்ட அளவாவது தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று தமிழகத்தின் சார்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்குது. அதாவது இந்த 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 மாதிரியான பிரச்சனைகளில் ஒரு அடாவடித்தனம் மேற்கொள்ளப்படும். தொடர்ந்து கர்நாடகா ஒரு குறிப்பிட்ட அளவாவது தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று தமிழகத்தின் சார்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்குது. அதாவது இந்த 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 மாதிரியான பிரச்சனைகளில் ஒரு அடாவடித்தனம் மேற்கொள்ளப்படும். தொடர்ந்து கர்நாடகா மாநிலத்தில் யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அது பாஜக ஆட்சியில் இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் ஒரு அடாவடித்தனம் மேற்கொள்ளப்படுகிறது. இது நல்லது அல்ல, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சார், மேகதாதுல டேம் சார்.
பொதுவாக வெயில் நகரமாக சொல்லப்படுவது வேலூரை தான் இதுவரைக்கும். ஆனால் இந்த ஆண்டு இதுக்கு நேர் மாறாக ஈரோடு தான் தமிழ்நாட்டிலேயே அதிகபட்ச வெயில் ஈரோட்டில் தான் அப்படின்னு வர்றது வியப்பாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. இது என்ன காரணம் என்று கண்டறியப்பட வேண்டும். எதனால் இந்த சூழல் இந்த இப்படி திடீர்னு இத்தனை வருஷமாக இல்லாமல் திடீர்னு குறிப்பாக இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலேயே அதிகபட்ச வெப்பம் ஈரோட்டில் தான், ஈரோடு மாவட்டத்தில் அப்படிங்கிறது குறித்து ஆய்வு செய்யப்பட வேண்டும். வேற ஒன்றும் நான் சொல்லலை, ஆய்வு செய்யப்பட வேண்டும். ஏன் அப்படி திடீர் மாற்றம் ஏற்பட்டிருக்கு, எந்த பாதிப்பினால் இந்த மாற்றம் உருவானது என்பது குறித்து ஆய்வு செய்து அதற்குரிய தீர்வை எட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன், அரசை கேட்டுக்கொள்கிறேன்.